கடவுளே, இந்த நேரத்துல எல்லா ஆனுவல் ஆன்சர் பேப்பருமே கரெக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு நல்ல மார்க் போட்டிருக்கணும். ரோஜா, சாமிக்கு பூ எடுத்து வை ரோஜா. சாமி, நான் வேற மேக்ஸ் பேப்பர்ல ஒரு ரெண்டு ஒன் மார்க் தப்பா எழுதியிருக்கேன். எப்படியாவது எனக்கு மத்தபடி எல்லாமே கரெக்டா இருக்கணும்.
பூஜா சாப்பிட்டியாம்மா? இருமா, நான் இன்னொரு ஒரு பூரி போட்டு தரேன், அதையும் சாப்பிடு.
ஐயோ அண்ணி, போதும் அண்ணி, எனக்கு இதுவே வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
என்ன பூஜா சொல்ற? உனக்கு எப்படி ரெண்டு பூரி பத்தும்? இந்தா இன்னொரு ஒரு பூரி எடுத்து போட்டு சாப்பிடு. ரோஜா தேஜா கீர்த்தி, பூஜைலாம் பண்ணிட்டீங்களா? சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ இதோ வந்துட்டோங்கம்மா. ஐயா அத்தை, எனக்கு பூரி பண்ணிருக்கீங்களா? Super super. அம்மா சீக்கிரம் எடுத்து வைங்கம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த நேரத்துல யாரு கால் பண்றது? ஏதோ புது நம்பரா இருக்கு. தேஜா, அது நேஹாவா தான் இருக்கும். விளையாட வரட்டுமான்னு கேப்பா, அவளை வர சொல்லு, நம்ம விளையாடலாம். ஹலோ, ஆ சொல்லு நேகா. ஆமா, நாங்களும் வீட்ல தான் இருக்கோம், ஊருக்கெல்லாம் எங்கேயும் போல. ஆ வா வா விளையாடலாம். ரோஜா தேஜா கீர்த்தி மூணு பேருமே மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிடணும் சரியா? சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ மார்க்கெட் போகிறதுக்கு இங்கே தானே எங்கேயோ பை வச்சுருந்தேன், எங்கே? ஆ இங்கே இருக்குது. சரி பூஜா, ரோஜா தேஜா கீர்த்தி மூணு பேருமே வீட்டில் தான் இருக்கணும். லீவுன்றதுனால வெளியெல்லாம் போய் விளையாடாதீங்க வெயில்ல. நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பசங்களா எல்லாரும் சண்டை போடாம சாப்பிடணும். என்ன நேஹா அப்பவே கால் பண்ணா இன்னும் வரவே இல்லையே. டீனுவையும் கூட்டிட்டு வருவான்னு நினைக்கிறேன். அவ வீடு வேற தூரமா இருக்குல்ல. சரி வாங்க, அது வரைக்கும் நம்ம வச்சிட்டு இருக்க ஸ்லைம்லாம் கூட எடுத்து வெளியே வச்சிடலாம்ப்பா. நம்ம வேற இந்த ஸ்லைம்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் ஓபன் பண்ணி விளையாடணும்ட்டு ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரமா வந்தானா நல்லா இருக்கும். ஏன் இவ்வளவு லேட் பண்றாலோ தெரியல. ஏய் எனக்கு தெரிஞ்சு நேஹாவா தான் இருக்கும். ஏ ரோஜா தேஜா கீர்த்தி, சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹாய் ரோஜா தேஜா கீர்த்தி, இதுதான் உங்க வீடா? ஆமா டீனு, நீ ஃபர்ஸ்ட் டைமா உங்க வீட்டுக்கு வரல. ஏய் சரி வாங்கப்பா, ஸ்லைம்லாம் எடுத்து வைக்கலாம். இங்க பாருங்க, நான் இந்த ஸ்லைம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேனே, பாத்தீங்களா? பர்பிள் கலர், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ஒரு எல்லோ கலர் ஸ்லைம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஹே காய்ஸ், இங்க பாத்தீங்களா? இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும் தெரியுமா? எங்க டாட் ஊர்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தாரு. இதெல்லாம் நம்ம வச்சு ஜாலியா விளையாடலாம். ஏய் இங்க பாருங்க, இந்த Slime நான் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் வாங்கினேன் தெரியுமா, இன்னும் ஓப்பன் கூட பண்ணல. அதுக்கப்புறமா எங்க வீட்டில் இருக்க கொஞ்சம் ஓல்டு ஸ்லைம்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா. சரி, இதெல்லாம் கூட சேர்த்து வச்சு விளையாடலாம், ஜாலியா இருக்கும்ட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, சீக்கிரமா ஓப்பன் பண்ணணும். ஆமா ரோஜா தேஜா கீர்த்தி, நாம இதெல்லாம் எப்படி வச்சு விளையாடுறது? ஏ டீனு, அதுக்கெல்லாம் நாங்க முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டோம். இங்க பாரு, பவுல் இருக்கு, அப்புறம் பிளேட்ஸ்லாம் கூட இருக்குது. Slime மட்டும் தரையில விழுந்துச்சு, எங்க அம்மா செம்மையா டென்ஷன் ஆயிடுவாங்கப்பா. சரி, சீக்கிரம் சீக்கிரம் ஓபன் பண்ணுங்க. காய்ஸ், ஃபர்ஸ்ட் என்னுடைய Slime ஓபன் பண்ணலாமா? இந்த Slime ரொம்ப சூப்பரா இருக்கும்ட்டு எங்க டாட் சொல்லியிருந்தாரு. எப்படி இருக்கும்ட்டு பார்க்கலாம். ஏஞ்சல், என்ன ஏஞ்சல் இப்படி ஷாம்பு மாதிரி ஒரு லிக்விடா இருக்குது? பார்க்கும் போதே பாரு, செம்மையா லிக்விடா இருக்குப்பா. கையில எல்லாம் ஒட்டும்ட்டு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது எக்ஸ்பயர் ஆயிடுச்சா என்னன்னு கூட தெரியலையே, ரொம்ப லிக்விடா இருக்கு. அடடா, கையிலலாம் என்ன இப்படி ஒட்டுது தெரியலையே தேஜா. பட் இதை வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஒருவேளை அதனால இப்படி இருக்குமா? ஏன் நம்ம ஒண்ணு பண்ணலாம்ப்பா, எல்லா ஸ்லைம்ல இருந்துமே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த ட்ரேல வச்சுக்கலாம், சரிங்களா? லாஸ்டா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். ஏ நம்ம எல்லா ஸ்லைமுக்குமே ரேட்டிங் கொடுக்கலாம்ப்பா. ஏஞ்சல், உன்னுடைய ஸ்லைமுக்கு டென்னுக்கு சிக்ஸ் கொடுக்கலாம், ஏன்னா அது ரொம்பவே லிக்விடா இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் நம்ம நேஹாவுடைய Slime ஓபன் பண்ணி பார்ப்போம். நேஹா, என்ன நேஹா இது? மட் ஸ்லைமா இது? எடுக்கும் போதே கொஞ்சம் அப்படியே பிஞ்சுக்கிட்டு பிஞ்சுக்கிட்டு வருதுப்பா. ஆமா கீர்த்தி, இது மட் Slime தான் போல. ஆனா ஒரு விஷயத்த நோட் பண்ணீங்களா? பாட்டில்ல இருக்கும் போது எல்லோ கலர்ல தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப பாருங்க, ஒரே கிளியரா தெரியுது பாத்தீங்களா கலரு. இதுல கொஞ்சமா கிளிட்டர்ஸ் கூட போட்டிருக்காங்க. சரி, இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். நேஹா, உன்னுடைய ஸ்லைமுக்கு டென்னுக்கு செவன் கொடுக்கலாம். சரி, அடுத்ததான் எங்களுடைய Slime ஓபன் பண்ணலாமா? இங்க பாத்தீங்களா, இது ஒரு வாட்டர் ஜெல்லி Slime. பாருங்க, சூப்பரா இருக்கா? இதுல நிறைய கலர் வச்சிருந்தாங்க. நான் தான் ப்ளூ கலர் வேணும்னு சூஸ் பண்ணேன். பாருங்க எப்படி இருக்கு, அப்படியே ரியலா தண்ணி மாதிரியே இருக்குல்ல. வாவ் ரோஜா தேஜா கீர்த்தி, இந்த Slime நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க? ரொம்ப சூப்பரா இருக்கு. ரியலாவே ஒரு வாட்டர் மாதிரி இருக்கு. ரொம்ப சில்லுட்டு ரொம்ப சூப்பரா இருக்குது. நான் உங்க ஸ்லைமுக்கு ரேட்டிங் கொடுக்கறதா இருந்தா கண்டிப்பா டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த Slime. சரி, நெக்ஸ்ட் நம்ம இந்த கிரீன் கலர் Slime ஓபன் பண்ணலாமா? இந்த கிரீன் கலர் Slime நம்ம கீர்த்தியுடையது தெரியுமா? அவ தான் கிரீன் கலர் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினா. இந்த ப்ளூ கலர் நம்ம நெக்ஸ்ட் அதை ஓபன் பண்ணி பார்ப்போம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. பாதி பாட்டில் தான் எடுத்தேன், அதுக்கு இவ்வளோ Slime வந்திருக்குது. ஆஹா, இந்த மாதிரி ஸ்லைம்ல கை வச்சு விளையாடுறது ரொம்ப சூப்பரா இருக்கும் தெரியுமா? இதோட சவுண்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். ஏ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்லைம்ல பபிள்ஸ் வரும்னு நினைக்கிறேன்ப்பா. பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க, பபிள்ஸ் வரும். நீங்க வேணா பபிள்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. ஆமா நேஹா, இதுல பபிள்ஸ் கூட சூப்பரா வரும் தெரியுமா? பாரு, நாங்க வாங்கும் போது கடைக்கார அங்கிள் கூட சொன்னாங்க. இந்த ஸ்லைமுக்கும் நம்ம டென்னுக்கு டென் கொடுக்கலாம், கொஞ்சமா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததா நம்ம ஏஞ்சல் கொண்டு வந்து கிளியர் Slime ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஏய் ஏஞ்சல், என்ன ஏஞ்சல் இந்த கிளியர் Slime நீ எங்க பார்த்து வாங்குற? இந்த ஊர்ல இப்பெல்லாம் கிளியர் Slime கிடைக்கிறதே இல்ல தெரியுமா? உங்க அப்பா எங்க வாங்கிட்டு வந்தான்னு கேட்டு எங்களுக்கும் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து தர சொல்லு ஏஞ்சல். சூப்பரா இருக்கு ஏஞ்சல், பார் கண்ணாடி மாதிரி இருக்குது. கண்டிப்பா கீர்த்தி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிட்டு வர சொல்றேன். எனக்கும் இந்த கிளியர் ஸ்லைம்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஒரு கிளாஸ் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏய் இந்த கிளியர் ஸ்லைமுக்கும் நம்ம டென் அவுட் ஆஃப் டென் தரலாம்ப்பா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏ ரோஜா தேஜா கீர்த்தி, இது என்னப்பா ஸ்லைம் ரொம்ப புதுசா இருக்குது? டீனு, இதுதான் ஐஸ் ஜெல்லி ஸ்லைம் தெரியுமா? இங்க பாரு, ரொம்ப புதுசா இருந்துச்சேன்ட்டு கடையில பார்த்த உடனே வாங்கிட்டோம். இத பாத்தீங்களா, கியூப் கியூபா இருக்குது. இதெல்லாம் ஐஸ் கிடையாது, வெறும் ஒரு ஸ்பாஞ்ச் தான் தெரியுமா? ரொம்ப ரோஜா தேஜா கீர்த்தி, இந்த ஸ்லைம்ல இந்த ஸ்பாஞ்ச் போடாம இருந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது நடுவுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாவே இருக்குல்ல. சோ நம்ம இதுக்கு வந்து டென்னுக்கு நைன் கொடுக்கலாம். சரி, அடுத்ததா நம்ம ஏஞ்சல் கொண்டு வந்த எல்லோ கலர் Slime ஓபன் பண்ணி பார்க்கலாம். வா, நீங்க பாத்தீங்களா, இது ஒண்ணும் அந்த பர்பிள் கலர் Slime மாதிரி ரொம்ப லிக்விடாலாம் இல்லப்பா. ஏங்க பாருங்க, இந்த Slime எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கையிலவும் ஒட்டல, ரொம்ப ஃப்ளஃபியா ஷைனிங்கா சூப்பரா இருக்குது. ஏய் ஏஞ்சல், எனக்கு உன்னுடைய Slime கொடுத்துடுப்பா, நான் உனக்கு என்னுடைய Slime தந்துடுறேன். உன்னுடைய Slime எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த ஸ்லைம்க்கு நான் கண்டிப்பா டென் அவுட் ஆஃப் டென் தருவேன், அவ்வளோ சூப்பரா இருக்குது. சரி, நெக்ஸ்ட் நம்ம டீனு எடுத்தது ஓபன் பண்ணலாம். டீனு, என்ன டீனு புதுசா வாங்கிட்டு வந்த உடனே இங்க எடுத்துட்டு வந்துட்டியா? கவர் கூட ஓபன் பண்ணாம இருந்திருக்கேன். சரி, ஏ இதுவும் நம்ம நேஹா எடுத்துட்டு வந்தாலே அந்த Slime மாதிரி தான்ப்பா இருக்குது. ஆனா இந்த Slime ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா கொஞ்சம் நல்லாவே இருக்க முடியுது. அந்த அளவுக்கு மட் Slime மாதிரி தான் தெரியல, கொஞ்சம் சூப்பராவே தான் இருக்குது. இந்த ஸ்லைம்க்கு நம்ம கண்டிப்பா டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம், கொஞ்சம் நல்லாவே தான்ப்பா இருக்குது. இப்போ இதுல இருந்து கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ப்ளூ கலர் Slime ஓபன் பண்ணலாமா? இதுதான் என்னுடைய Slime. பார்க்கிறதுக்கே ஓஷன் மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்டில வரத்துல எனக்கு எது தெரியுமா பிடிக்காது. இங்க பாருங்க, எவ்வளவு அழுத்துறேன், Slime சீக்கிரமாவே வந்து கீழே விழ மாட்டுது. இது மட்டும்தான் எனக்கு பிடிக்கவே மாட்டுது. ஏ வாவ் ரோஜா, உன்னுடைய Slime ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. இன்னும் பவுல்ல போட்டு பார்க்கறதுக்கே அழகா இருக்கு தெரியுமா? இது வச்சு விளையாடும் போது ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்க முடியுதுப்பா. இந்த Slime கண்டிப்பா கொஞ்சம் விலை அதிகமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மெட்டாலிக் Slime வேற, அதுவும் இல்லாம கொஞ்சம் பெரிய டப்பால வேற கொடுத்துருக்காங்க, விலை அதிகமான ஸ்லைம் தான் போல. இப்ப பாருங்க, இந்த ஸ்லைம் வச்சு நான் இப்படியே அந்த பவுல கவர் பண்றேன். வாவ், சூப்பரா வந்திருக்குதுல்ல. இந்த மாதிரி ஸ்லைமை இழுத்து இழுத்து விளையாடுறதுக்கு எவ்வளவு ஜாலியா இருக்குது. இந்த ஸ்லைம்க்கும் டென்னுக்கு டென்னு. ஏய், இது பிங்க் கலர் கிளிட்டர் ஸ்லைம் தானே? இதுவும் நல்லா இருக்கும் தெரியுமா? நாங்க ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பா தான் வாங்கி விளையாடுவோமே, அதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கும். சரி, இப்ப ஃபைனலா நம்ம எல்லா ஸ்லைமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாமா? என்ன கலர்ல வருதுன்னு பார்க்கலாம். இப்ப எல்லா ஸ்லைமும் எடுத்து நம்ம இந்த பெரிய பவுல்ல போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கலர் கலரா இருக்கிற எல்லா ஸ்லைமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணா ஃபைனலா என்ன கலர் வரப்போதோ தெரியல. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஏய், கூடவே நம்ம டீனும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஓல்டு ஸ்லைம்லாம் கூட போட்டுடலாம் சரிங்களா? எப்படியா இருந்தாலும் ஏதோ டிஃப்ரெண்டான கலர்ல வித்தியாசமான ஸ்லைம் தான் வரப்போகுது. அதனால இந்த எல்லா ஸ்லைமுமே சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணலாம். என்ன டீனு சொல்ற? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஸ்லைம்லாம் போட்டு சூப்பரா மிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் இது பண்ணணும்ட்டு ஆசையா இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு நானும் பண்றேன். ரொம்ப ஜாலியா இருக்குப்பா இது வச்சு விளையாடுறதுக்கு. இப்ப வரைக்கும் இந்த ஸ்லைம் நல்லா தான் இருக்குது. ஆனா போக போக தான் என்ன கலர்ல வரப்போதோ தெரியல. பாருங்க, இப்ப மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே பாருங்க, ஒரு மாதிரியான ஒரு பிரவுன் கலர்ல வந்திருக்குது. இது கலரே சரியில்லையே, என்ன பண்றது? சரி, கொஞ்சமா ஃபோமையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். கண்டிப்பா இந்த ஸ்லைமை வச்சு நம்ம அவ்வளோ விளையாட போறது கிடையாது. இதுக்கு மேல கொஞ்சம் நல்லா கிளிட்டர்ஸ்லாம் போட்டுட்டு அப்புறம் நம்ம ஸ்லைம் வச்சிருந்த அந்த பாக்ஸ்லயே எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம் சரிங்களா? வேற என்ன பண்ண முடியும்? இதை வச்சு விளையாடின மாதிரி இருக்கும்ல. காய்ஸ் பாத்தீங்களா, இப்போ நம்ம கிட்ட இவ்ளோ ஸ்லைம் இருக்கு. பட் நம்ம மிக்ஸ் பண்ணி கூட நம்ம கிட்ட இவ்ளோ ஸ்லைம் மிச்சம் இருக்கு பாருங்க. இதை வச்சு நம்ம ஜாலியா விளையாடணும்ல இன்னைக்கு. அட பசங்களா, நீங்களாம் எப்ப வந்தீங்க? என்ன ஸ்லைம் வச்சு விளையாடிட்டு இருந்தீங்களா? ஆமாங்கக்கா, இப்பதான் வந்தோம்.